Hello my dear family, என்னடா நாலரை மணிக்கு எழுந்துச்சி பாலை காய்ச்சிட்டு என்னமோ பண்ணிட்டு கிளம்புறாளேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து ஆஃப்டர் லாங் இயர்ஸ் நான் வந்து ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி கிளம்புனோம். அதோட அவுட்ஃபிட் தான் அது. மார்னிங்கே இந்த குட்டீஸோட நல்லா மேக்கப்லாம் பண்ணி கிளம்பியாச்சு. அண்ட் எங்கே போகிறோன்றதை நான் கடைசியாக சொல்கிறேன். ஆஃப்டர் லாங் லாங் டைம் நான் வந்து ஒரு விலாக் போடுறேன். Because எனக்கு டைமே இல்லை, அதனால நான் என்னால் விலாக் போட முடியலை. அண்ட் நம்ம போய் கரெக்டாக வேனில் ஏறியாச்சு. அண்ட் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட, கொலீக்ஸோட, அந்த குட்டீஸோட போகிறதே ஒரு செம்ம ஜாலியான மெமரபிளான ஒரு டேவாக இருந்தது. அண்ட் நான் செம்மவே என்ஜாய் பண்ணேன். செம்ம டான்ஸ் ஆடிட்டே போனோம். பட் வேனில் இடம் கொஞ்சம் பத்தலை. பட் அந்த குட்டீஸோட குட்டீஸாக நம்ம சேர்ந்து ஆடுறது வந்து எனக்கு வந்து இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நான் இந்த மாதிரி எந்த ஒரு ட்ராவலுமே நான் பண்ணதில்லை. அண்ட் நம்ம எங்கே போகிறோன்றதை கெஸ் பண்ணி கமெண்ட்டில் பண்ணுங்கள். அண்ட் செம்ம ஜாலியான ஒரு ட்ரிப்பாக இருந்துச்சு. என்னால் மறக்கவே முடியாது. இந்த மாதிரி டான்ஸ் ஆடிட்டு இதெல்லாம் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் டான்ஸ் ஆடிட்டே போகிறது. அண்ட் ஒரு எயிட் ஓ கிளாக்லாம் நண்டு சிண்டு எல்லாம் எனக்கு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லவும் ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு எல்லோரும் இறங்கி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப கிளம்பியாச்சு. அண்ட் எல்லாருமே ஒவ்வொரு டிஷ் பண்ணிட்டு வந்தோம். ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம போன இடம் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா கும்பக்கரை ஃபால்ஸ். அண்ட் டிக்கெட் எடுக்கும் போதே சொன்னாங்க தண்ணி கம்மியாக வருது, கூட்டம் அதிகமாக இருக்குன்னு. நாங்கள் கூட நினச்சோம் ஐயோ போனால் குளிக்க முடியாதுன்னு. பட் அங்கே போனக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இந்த அளவு தண்ணியே நம்ம குட்டீஸ்க்கு ஜாஸ்தின்னு. ஸோ நம்ம போகிறதுக்கு வந்து நம்மளோட குழந்தைங்க என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்காக தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருந்துச்சு. ஐயோ அந்த தண்ணியை பார்த்தோன்னா நாங்களும் சேர்ந்து குழந்தைங்களாவே மாறிட்டோம். அண்ட் செம்ம ஜில்லுன்னு இருந்துச்சு தண்ணி. அதோட அட்மாஸ்பியர், கிளைமேட்டு எல்லாமே அந்த வெயிலுக்கு சூப்பராக இருந்தது. அண்ட் அந்த குட்டீஸ் வந்து ஸ்லைடில் தள்ளி விட்றேன் தள்ளி விட்றேன்னு நிறையா தடவை தள்ளி விட்டு நாங்கள் விழுந்து புதையல் எடுத்து செம்ம ஜாலியான ஒரு டேவாக இருந்துச்சு. அந்த தண்ணியை விட்டு எந்திரிச்சு வர எங்களுக்கு மனசே இல்லை. அந்த அளவுக்கு செம்ம ஜாலி என்ஜாய் பண்ணோம். அண்ட் நிறைய ரீல்ஸ் பண்ணோம். அண்ட் என்னதான் ரிலேட்டிவ்ஸ் நமக்கு இருந்தாலுமே அந்த மாதிரி ஃபேக் ரிலேஷன்ஷிப்பை விட இந்த மாதிரி ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது வந்து செம்ம ஜாலியான ஒரு விஷயம். அண்ட் நான் செம்ம என்ஜாய் பண்ணேன். அண்ட் எல்லாமே முடிச்சுட்டு கடைசியாக நாங்கள் வந்து வைகை டேம் கிளம்புனோம். அண்ட் வைகை டேம் போகிறப்ப சரியான வெயில். ஸோ அந்த உள்ள பார்க்கில் மட்டும் விளையாடிட்டு காமாட்சி அம்மன் கோயில் போயிட்டு மதுரை என்ட்ரானாலும் ஃபைனலாக ஒரு குத்து டான்ஸ் போட்டு இந்த ட்ராவலை நாங்கள் செம்ம ஜாலியாக முடிச்சிட்டோம். அண்ட் மறக்காமல் நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் எங்கெங்கே போயிருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.